நம்ம Trichy யில் பார்த்தீங்கன்னா பஞ்சப்பூர்ன்ற ஒரு இடத்துல புதுசாக ஒரு பேருந்து நிலையத்தை ஓப்பன் பண்ணுறாங்க. மக்களே, நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்ல போகிறேன், நீங்கள் நம்பவே மாட்டீங்க, நம்பி தான் ஆகணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த Bus stand பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு முழுக்க முழுக்க ஏசிங்க. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஏர் கண்டிஷனோட இருக்குது. இன்னைக்கு டேட் பார்த்தீங்கன்னா மே மாதம் 9ஆம் தேதி 2025ங்க. Trichirapalli க்கு இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ரொம்பவே ஒரு ஸ்பெஷலான டே. எஸ், நம்ம Trichy யில் பார்த்தீங்கன்னா பஞ்சப்பூர்ன்ற ஒரு இடத்துல புதுசாக ஒரு பேருந்து நிலையத்தை ஓப்பன் பண்ணுறாங்க. ஒரு 450 கோடி செலவில் புத்தம் புதுசாக கட்டியிருக்காங்க. இந்த ஒரு சூப்பரான வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோங்க. Trichirapalli யில் நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சது பார்த்தீங்கன்னா இந்த ரயில்வே ஜங்ஷனும் அது பக்கத்தில் இருக்க இந்த Bus stand தாங்க. யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் பஸ்லேருந்து ட்ராவல் பண்ணி ஜங்ஷன் போனாலும் சரி, இதே நீங்கள் ட்ரெயின்லேருந்து ட்ராவல் பண்ணி வந்துட்டு ஜங்ஷனில் இறங்கி Bus stand போகிறதும் சரி, ரொம்பவே பக்கமாக இருக்கும். நடந்து போகிற டிஸ்டன்ஸ் தான், வெறும் 500 மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்கும். அந்த ஒரு அழகான Bus stand பார்த்தீங்கன்னா இனிமேல் இருக்காதுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நம்மளுக்கு நிறைய டிராஃபிக் ஜாம் ஆகுறதுனால, ஏன்னா நைட் டைமில் ரொம்பவே அளவுக்கு அதிகமாக டிராஃபிக் ஆகும். இந்த டிராஃபிக் எல்லாத்தையுமே கட்டுப்படுத்துறதுக்காண்டி ஒரு நிறைய செலவு பண்ணி புத்தம் புதுசாக ஒரு Bus stand கட்டியிருக்காங்க. அந்த Bus stand எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சப்பூருங்க. Trichy ஜங்ஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு 4 to 5 kilometre டிஸ்டன்ஸில் தான் இது லொக்கேட் ஆயிருக்கு.
தமிழில் அக்ஷரம், அனைத்து சாதியினரும் அக்ஷரம், மாவட்டந்தோறும் புத்தக சந்தைகள், கோவில் நிலங்கள் மீட்பு, 20 கலை அறிவியல் கல்லூரி, புதிய மேம்பட்ட ஐடிஐ.
இந்த பேருந்து நிலையம் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம Chennai Madurai ஹைவேஸ் இருக்குது பாருங்க, ஹைவேஸில் தாங்க இது அமைஞ்சிருக்கு. இப்போ தான் நம்மளுடைய Tamilnadu டோட முதலமைச்சர் இதை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு உள்ளே போயிருக்காங்க. இதற்கான இனாகரல் பார்த்தீங்கன்னா கிராண்டாக நடத்துனாங்க. செம்ம அழகாக இருந்ததுங்க பார்க்குறதுக்கு. ஏன்னா அவ்வளோ மக்கள் வந்திருந்தாங்க, ஒரு திருவிழா கூட்டம் மாதிரி இருந்தது. சரி வாங்க, நாம் அப்படியே பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போகலாம். அழகாக எழுதியிருக்காங்க Trichirapalli மாநகராட்சி. நம்மளுடைய சிஎம் சார் பார்த்தீங்கன்னா அப்படியே நேராக உள்ளே வந்து ஸோ இந்த சிலையை திறந்து வச்சுருந்தாங்க. அப்படியே உள்ளுக்குள்ளே போயிட்டு பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போய் ஓப்பன் பண்ணி வச்சாங்க.
இதுதாங்க நம்மளோட புத்தம் புதிய பஸ் ஸ்டாண்டோட என்ட்ரன்ஸுங்க, Trichirapalli மாநகராட்சி. அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா மேலேயே உங்களுக்கு போகலாம். மேலே வந்து பார்த்தீங்கன்னா டவுன் பஸ் இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உள்ளே போகிற பாதைங்க. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எக்ஸ்கலேட்டர்லாம் இருக்குது, ஏசி இருக்குது, எல்லாமே இருக்குங்க. பயங்கரமாக கட்டியிருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா முத்தமிழ் அறிஞர் கலைஞர் மு கருணாநிதி ஒருங்கிணைந்த பேருந்து முனையம்னு எழுதியிருக்குங்க. ஸோ இதுதான் இதோட இந்த பஸ் ஸ்டாண்டோட நேம் இது. அப்படியே கோல்டு கலரில் பார்த்தீங்கன்னா பல பல பலன்னு மின்னுதுங்க. ஸோ அந்த வெளியே எழுதியிருந்ததா இங்கேயே எழுதியிருக்காங்க அந்த மதிப்பீடு எல்லாமே. உள்ளே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நம்ம பஸ் ஸ்டாண்டோட ப்ளூ பிரிண்ட் மாதிரி வச்சுருக்காங்க. இந்த மேப்பு ப்ளூ பிரிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய டிஸ்பிளே வச்சுருக்காங்க. ஸோ இந்த சைடும் உங்களுக்கு டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கு பாருங்க. நம்ம ரயில்வே ஸ்டேஷனில் கூட இவ்வளோ பெரிய டிஸ்பிளே போர்டு பார்த்ததே இல்லைங்க. நம்ம Trichirapalli பஸ் ஸ்டாண்டில் இவ்வளோ பெருசாக அது வச்சுருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம பிளாட்ஃபார்ம்குள்ளே போகிறதுக்கான பாதைங்க. அங்கேயே போட்டிருக்காங்க. நடைமேடை 1 அண்ட் 2 படிக்கட்டு எல்லாமே இருக்குது. இது எல்லாத்துக்கும் மேலே பார்த்தீங்கன்னா ஸோ இங்கே வந்து எக்ஸ்கலேட்டர் இருக்குங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா டவுன் பஸ்லாம் இதுலேருந்து ஆப்ரேட் பண்ண போகிறாங்க. ஸோ இங்கே டவுன் பஸ்ஸில் ஏறுறதுக்கு எக்ஸ்கலேட்டர் இருக்குது. இந்த எஸ்கலேட்டர் இருக்க இடத்துக்கே நம்ம கடைசியாக போகலாங்க. ஏன்னா அப்படியே இப்போ இங்கே உள்ள எத்தனை பிளாட்ஃபார்ம் இருக்குன்றதை உள்ளே போய் பார்க்கலாம். ஏன்னா இதுதான் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். இங்கே இருந்தால் அந்த லாங் டிஸ்டன்ஸ் போகிற பஸ்லாம் இங்கே இருந்தால் ஆப்ரேட் பண்ண போகிறாங்க. மேலே பார்த்தீங்கன்னா டவுன் பஸ் மட்டும்தான் நம்மளுக்கு இருக்கும். நாம இப்போ நிற்கிறது பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம் 1 அண்ட் பிளாட்ஃபார்ம் 2ங்க. எவ்வளோ பெருசாக இருக்குன்னு மட்டும் பாருங்கள். பஸ்ஸெல்லாம் நிறையா இருக்குது. அப்படியே நம்ம உள்ளுக்குள்ளே நிறைய பிளாட்ஃபார்ம் இருக்குது, எல்லாத்தையுமே பார்க்கலாம். இது எவ்வளோ பெருசாக இருக்குன்றதை காட்டுறதுக்காக தான் இங்கே வந்திருக்கேன். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த திருப்பதி Chennai போகிற பஸ்ஸுங்க. மேலே வந்து கொஞ்சம் நேரம் கழித்து போகலாம். சத்தியமாக சொல்லணும்னா இதை பார்த்தா பஸ் ஸ்டாண்டு மாதிரியே தெரிலங்க, ஏர்போர்ட் மாதிரி சூப்பராக கட்டியிருக்காங்க. எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குன்னு பாருங்க. ஸோ இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடைகள் இருக்குது. ஆனால் இன்னும் எதுவுமே ஆப்ரேட் கடையெல்லாம் இன்னும் நம்மளுக்கு வரல. இங்கே பார்த்தீங்கன்னா லிஃப்ட் ஃபெசிலிட்டியும் கொடுத்துருக்காங்க.
அண்டு இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டாய்லெட்ஸ் இருக்குங்க. மக்களே, நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்ல போகிறேன், நீங்கள் நம்பவே மாட்டீங்க, நம்பி தான் ஆகணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஸோ இந்த Bus stand பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு முழுக்க முழுக்க ஏசிங்க. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஏர் கண்டிஷனோட இருக்குது. எங்கன்னு காட்டுறேன் பாருங்க. இந்த மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு கேப் மாதிரி இருக்கா. ஸோ இது எல்லாமே இந்த ஏர் வென்டிலேட்டர் வருதுங்க. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஏசி Bus stand. எனக்கு தெரிஞ்சு நம்ம Tamilnadu டிலே பார்த்தீங்கன்னா இதுதான் ஃபர்ஸ்ட் Bus stand நினைக்கிறேன், ஃபுல் அண்ட் ஃபுல் ஏசியாக இருக்கிறது. இந்த டிஸ்பிளே போர்டிலேருந்து நீங்கள் தாண்டி வந்த பிறகு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அப்படியே வரிசைகளாக கடைகள் இருக்குங்க. இங்கேருந்து அப்படியே கடைசி வரைக்கும் கடைகள் இருக்குது. ஆனால் இப்போதைக்கு எதுவும் ஒன்றும் ஆப்ரேட் ஆகலைங்க. இன்னொரு 15 நாளில் எல்லாமே வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி ஃபஸ்ட் டே இல்லை, அதனால் எதுவும் பெருசாக ஆப்ரேஷன் இல்லை. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா பேசஞ்சர் வெயிட் பண்ணுறதுக்கு ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா சீட்லாம் கொடுத்துருக்காங்க உக்காடுறதுக்கு. ஸோ இதெல்லாம் பேசஞ்சர் வெயிட்டிங் ஏரியா. ஸோ அப்படியே இங்கே வந்து ஒரு டிஸ்பிளே இருக்குங்க. இங்கே பிளாட்ஃபார்ம் 3 and 4ல் பார்த்தீங்கன்னா Villupuram த்துக்கும் ஒசூருக்கும் போகிறதுக்கெல்லாம் பஸ்ஸு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து ஃபஸ்ட் டே இல்லை, அதனால் கொஞ்சம் மாலையெல்லாம் போட்டு பஸ்ஸை வழி அனுப்பி வைப்பாங்க. இந்த அழகான பேருந்து நிலையத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டோட்டலாக 8 பிளாட்ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இருக்கிறது கடைசி பிளாட்ஃபார்ம்ங்க, 7 and 8. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த Thanjavur வேளாங்கண்ணி போகிறதுக்கெல்லாம் பஸ் இங்கே தாங்க இருக்குது. ஸோ இதான் அந்த 7வது 8வது நடைமேடை. நம்ம புது பஸ் ஸ்டாண்டில் இருக்க டோட்டலாக 8 பிளாட்ஃபார்மையும் பார்த்தாச்சுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆம்னி பேருந்து நிலையம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த 1வது பிளாட்ஃபார்ம்லேருந்து 8வது பிளாட்ஃபார்ம் வரைக்கும் நடந்து வந்தோமா. அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஸோ இதுதாங்க ஆம்னி பேருந்து நிலையம் கட்டிட்டு இருக்காங்க. இங்கே உங்களுக்கு போர்டெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்க. ஆம்னி பேருந்து பயணச்சீட்டு வாங்கும் இடம். அதாவது இங்கே வந்து நீங்கள் ஆம்னி பேருந்துக்கு டிக்கெட்லாம் வாங்கிக்கலாங்க. ஸோ இங்கேயும் அதே தான் எழுதியிருக்காங்க. ஒர்க் அங்கே போயிட்டு இருக்குங்க. ஒன்ஸ் இது கம்ப்ளீட் ஆன பிறகு வந்து பார்க்கலாம். ஆனால் இப்போதைக்கு கம்ப்ளீட் ஆகலை, இன்னும் ஒரு 3 to 4 month ஆகும்னு சொல்லியிருக்காங்க இந்த ஆம்னி பேருந்து நிலையம் கம்ப்ளீட் ஆகுறதுக்கு. இந்த பஸ் ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பார்க்கிங் இருக்குங்க. பேஸ்மெண்ட் பார்க்கிங், அதாவது அடியில் இருக்கும்ல அந்த ஒரு பார்க்கிங் ஃபெசிலிட்டி இங்கே இருக்குது.
அழகா வந்து படுத்துருங்க.
நம்மளுக்கு மேலே Bus stand எந்த அளவுக்கு பெருசாக இருந்துச்சோ அதே மாதிரியே கீழே அவ்வளோ பெரிய பார்க்கிங்க, லிஃப்ட் ஃபெசிலிட்டி இருக்குது, எக்ஸ்கலேட்டர் இருக்குது. செம்மையாக கட்டியிருக்காங்க. எவ்வளோ பெருசு பாருங்க. அந்த சைடு படிக்கட்டு இருக்குது, படிக்கட்டுலேயும் நீங்கள் ஏறி போய்க்கலாம். வாவ், சூப்பர் சூப்பர் சூப்பராக இருக்குங்க. இவ்வளோ நேரம் நம்ம பஸ் ஸ்டாண்டில் இருக்க கீழே இருக்க எல்லா ஏரியாவையும் நம்ம பார்த்தாச்சுங்க. 8 பிளாட்ஃபார்ம் பார்த்துருக்கோம், இங்கே இருக்க கடைகள் பார்த்துருக்கோம், கீழே இருக்க பார்க்கிங் காட்டியிருக்கேன். இப்போ நம்ம இந்த எக்ஸ்கலேட்டர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த எக்ஸ்கலேட்டர் யூஸ் பண்ணி மேலே போக போகிறோம். ஏன்னா மேலே தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டவுன் பஸ்லாம் இருக்குது. வாங்க மேலே போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா full and full town bus தாங்க. நாம் இப்போ மேலே வந்தாச்சுங்க. இங்கே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டவுன் பஸ் நிற்கிது. அப்படியே இங்கே ஸ்க்ரீன்லாம் வச்சுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பாலக்கரை ஸ்ரீரங்கம் போட்டிருக்காங்க பாருங்கள். மார்க்கம், பாலக்கரை, தில்லை நகர், உறையூர், விராலிமலை எல்லாத்துக்கும் பஸ் இங்கே தாங்க இருக்குது. இன்றைக்கி ஃபஸ்ட் டேன்றனால எல்லாத்துக்குமே வந்து இது பண்ணியிருக்காங்க, மாலை போட்டிருக்காங்க. மேலே நம்மளுக்கு எப்படி கட்டியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பிரிட்ஜ், நம்ம வீடியோ ஸ்டார்டிங்கில் சொல்லியிருந்தோம்ல ஒரு பாலம் மாதிரி ஏறுதுன்னு. ஸோ அப்படியே இதில் ஏறி வந்தீங்கன்னா அப்படியே இதுக்குள்ளே வரலாங்க. இங்கிட்ட ஒரு ரோடு, அப்படியே அங்கே பஸ் நிற்கிது பாருங்க, அங்கிட்ட ஒரு ரோடு, அப்படியே அங்கிட்ட ஒரு ரோடு இருக்குங்க. அதாவது டிராஃபிக் ஆகக்கூடாதுன்னு சூப்பராக போட்டிருக்காங்க. அதே மாதிரி பேக்லேயே உங்களுக்கு ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குங்க. இங்கிட்ட ஒரு இப்படியே இறங்கிக்கலாம், அப்படியே இறங்கிக்கலாம். செம்ம நீட்டாக இருக்குது எல்லாமே பார்க்குறதுக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சு இல்லை இதுக்கப்புறம் டிராஃபிக்கே ஆகாதுங்க. அந்த அளவுக்கு நல்லா பிளான் பண்ணி ப்ரிப்பேர்டாக கட்டியிருக்காங்க. நாம் இப்போ டாப்பில் இருக்கோம்ல, அப்படியே நம்ம ஏரியல் வியூ பார்த்துடலாம். கீழே பாருங்கள், Bus stand எவ்வளோ பெருசு இருக்குன்னு பாருங்கள். அப்படியே ஃபுல்லாக எல்லோ கலர் TNSTC பஸ்ஸுங்க வரிசையாக நிப்பாட்டி வச்சுருக்காங்க, அழகாக இருக்குது. அப்படியே ஆப்போசிட்டில் பாருங்களேன், ஒரு கூடாரம் மாதிரி போட்டிருக்காங்களா. அங்கே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா காலையில் இன்னைக்கு முதலமைச்சர் வந்து அங்கே தான் ஸ்பீச்லாம் எல்லாமே கொடுத்தாரு. சரி மக்களே, ஃபைனலாக நம்ம வீடியோவோட எண்க்கு வரோங்க. இந்த Bus stand எப்படி இருந்துச்சுன்றதா மறக்காமல் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உண்மையாலே நான் வந்து ஃபஸ்ட் டைம் உள்ளக்குள்ளே என்ட்ரு ஆகும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு சஸ்பென்ஸாகவே இருந்தது, எப்படா இருக்கும் இந்த ஒரு Bus stand அப்படின்ட்டு. பட் உள்ளே என்ட்ரான பிறகு பார்த்தா ஏர்போர்ட் மாதிரி கட்டியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த பஸ் ஸ்டாண்டை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. சரி, இதெல்லாம் இருக்கட்டும், பஸ்ஸெல்லாம் எப்போ ஆப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா உடனடியாக எல்லா பஸ்ஸும் இங்கே மாற்றிட மாட்டாங்க. ஒரு 15லேருந்து 20 நாள் வரைக்கும் டைம் எடுக்குங்க. அப்படியே படிப்படியாக சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அப்படியே எல்லா பஸ்ஸும் இங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றுவாங்க. ஏன்னா மக்களுக்கு இந்த எல்லாமே பப்ளிசிட்டி ஆகணும், எல்லா நியூஸ் தெரிஞ்ச பிறகு தான் அப்புறமேட்டு இந்த பஸ் ஸ்டாண்ட்லாம் இங்கேருந்து பஸ் ரன் ஆக ஆரம்பிக்கும். இப்போ பார்த்தீங்களா ஒரு சில பஸ்லாம் இருக்குது. இந்த பஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் 3 o'clock 5 o'clock இங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆப்ரேட் பண்ண போகிறாங்க. Coimbatore க்கு பார்த்தீங்கன்னா இப்போ 3 மணிக்கு ஏதோ பஸ்லாம் ஆப்ரேட் பண்ண போகிறாங்க.
நம்மளுடைய ரயில் ஃபேன்ஸ்லாம் நீங்கள் கொஞ்சம் மிஸ் பண்ணுவீங்க. இந்த ஜங்ஷனில் இருந்து நம்ம ஈஸியாக பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு இருந்தோமா, இனி இதுக்கப்புறமேட்டு கஷ்டம் கிடையாதுங்க. ஜஸ்ட் ஒரு 3 to 4 kilometre பஸ்ஸில் நீங்கள் ஜங்ஷனில் ஏறி உக்காந்திங்கன்னா வித்தின் 10 மினிட்ஸில் இந்த ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு அழகாக ரீச் ஆகிடலாம். ரொம்ப தூரம்லாம் கிடையாதுங்க, பக்கம்தான். ஹைவே இருக்கனால ஹைவேல வண்டி ஏற்றிட்டாங்கன்னா வெறும் 5லேருந்து 6 நிமிஷம் தான். சூப்பராக நீங்கள் வந்து இறங்கிடலாம். அவ்வளோதான். வீடியோ எப்படி இருந்துச்சுன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். என் பண்ணிக்கிறேங்க. மீண்டும் உங்களை அடுத்த ஒரு ட்ராவல் வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Tata, bye, see you.